வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சுதன் vlogs. இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம சேனல் பற்றி தான் பேச போகிறோம். எனக்கு ஏற்கனவே 2 சேனல் இருக்குது. இப்போ அந்த சேனலில் இருக்கிற நண்பர்களெல்லாம் வந்துட்டு நான் இந்த சேனலுக்கு வந்து பாருங்கள், நான் வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட, சமூகம் சம்மந்தப்பட்ட மற்றும் இயற்கை சம்மந்தப்பட்ட வீடியோ எனக்கு தெரிஞ்சது, என்னோடய வாழ்க்கையில் வந்து பார்த்தது, பழகுனது, படித்தது, இது சம்மந்தமாக எனக்கு என்னோடய அறிவுக்கு என்ன எட்டுச்சோ அதை வந்து நான் இங்கே பகிர்ந்துக்க போகிறேன். வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். வீடியோ வந்து ஒரு நண்பர் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தார். என்னங்க ஏதோ அரசியல் நீங்கள், சமூகம் நீங்கள், இயற்கை சார்ந்து பேச போகிறேன் நீங்கள், அங்கே வந்து பார்த்தா அங்கேயும் இங்கே மாதிரியே சினிமா ரீல்ஸ் போட்டுட்டு அங்கேயும் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார். கேட்ட கேள்வி என்னமோ சுருக்குன்னு தான் இருந்துச்சு. ஆனால் அதில் இருக்கிற நிதர்சன உண்மை என்ன அப்படின்னா, இப்போ ஒரு அரசியல் மேடை, பெரிய பெரிய தலைவர்கள் வந்து பேச போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து சில பாடல்கள் போடுவாங்க. ஒரு கொள்கை ஊக்குவிப்பான சில பாடல்கள், அப்புறம் அவங்களோட சாதனை பாடல்கள், இதெல்லாம் போடுவாங்க. அப்புறம் அதை தாண்டி கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா சினிமா பாடல்கள் போட்டு 4-5 பேர் டான்ஸ் ஆடுவாங்க. அப்புறம் முக்கியமான தலைவர்கள் பேசுகிறதுக்கு முன்னாடி என்டர்டெய்னர்னு சொல்லி ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்க நல்லா கலகலப்பாக, காமெடியாக, இல்லை சில எதிர்கட்சிகளை பற்றி தகாத வார்த்தைகள் சொல்லி அங்கே கீழே இருக்கிறவங்கள ஒரு ஊக்கப்படுத்தி அப்படி திடமாக அப்படி உட்கார வச்சுருப்பாங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் அப்புறமேல் தான் வந்து தலைவர்கள் வந்து பேசுவாங்க. அவங்க வந்து அந்த என்டர்டெயின் பண்ண முடியாது. அதே போல் அவங்க வந்து டான்ஸ் ஆடி மக்களை வந்து திருப்தி பண்ண முடியாது. இதையெல்லாம் ஏன் அப்படின்னா, மக்களை வந்து ஒரு இடத்துல வந்து சேர்க்கறதுக்கு வந்து 4 விதமான மக்கள் இருப்பாங்க. சொல்லுவாங்க இல்லையா, ஒரு விஷயம் வந்து 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க அப்படின்ன மாதிரி மக்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 4 விதமான மக்கள் இருப்பாங்க. அதில் வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க ஒரு சிலர் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து சினிமாவோட ஈர்ப்பில் வந்து ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு சிலர் அவங்க பேசுகிற பேச்சில் வந்து ஈர்த்து இருப்பாங்க. இப்படி 4 விதமான ஆட்கள் இருக்கும்போது அவங்களோட செயலாற்றல்கள் கண்டு மயங்கி அந்த கட்சி சார்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லா மக்களையும் இன்னார் தான் வந்து என் கூட்டத்துக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து ரூல்ஸ் பண்ண முடியாது. பண்ணோம்னா அங்கே 10 பேர் தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது எல்லா விதமான மக்களையும் அங்கே ஒன்றிணைச்சு நம்ம என்ன கருத்து சொல்ல வந்தோமோ அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ 10 பேர் தான் நம்ம கருத்தியலுக்காக வந்த பேராக இருப்பாங்க. மீதி 90 பேர் வெவ்வேறு காரணங்களுக்காக வந்திருப்பாங்க. ஸோ நம்ம சொல்ல வந்த கருத்தை அந்த மீதி 90 பேர்த்துக்கும் கடத்தணும் அப்படின்னா அவங்கள வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த கவர்ச்சியை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மீடியாவில் வந்து உருவாகி இருக்குது. மீடியாவில் மட்டும் இல்லை, அரசியல், சமுதாயம் எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு நல்ல கருத்தை ஒரு படம் பேசணும்னாலும் அதுலேயும் சில பாடல்கள், சில காமெடிகள் இதெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் அதில் ஒரு குண்டூசி, வாழைப்பழத்தில் குண்டூசியை சொருகுன மாதிரி ஒரு கருத்தை சொன்னால் தான் மக்களே பார்க்குறதுக்கு தயாராக இருக்காங்க. ஆரம்பத்திலிருந்தே வெறும் தத்துவம் மட்டுமே பேசி, வெறும் அட்வைஸ் மட்டுமே பேசி, வெறும் கருத்துக்கள் மட்டுமே சொல்லி ஒரு படம் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதில் இருக்கிற கருத்துக்கள் நல்லாயிருக்கும், மக்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ் நல்லாயிருக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு மக்கள் இருக்க மாட்டாங்க. அதை தான் நான் அவர்கிட்ட வந்து சொன்னேன். ஆரம்பத்துலேருந்தே வந்து மக்களை வந்து அந்த மாதிரி பழக்கப்படுத்திட்டாங்க, வேறு வழி இல்லை. இப்போ நான் வந்து சில விஷயங்கள் மக்கள்கிட்ட பேசணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து நானும் ரீல்ஸ் போட்டு தான் தீரணும். ரீல்ஸ்லேயும் வந்து அரசியல் பேசிக்கிட்டு இருந்தேன்னா அங்கே ஆள் வரமாட்டாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதே சேனலில் நான் வந்து 10 வீடியோ அரசியல் வீடியோ போட்டேன், 2 வீடியோ வந்து சினிமா ரீல்ஸ் போட்டேன். எனக்கு வந்து 10 சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்காங்க. இன்னொரு சேனலில் வந்து பார்த்திங்கன்னா 14,000 15,000 சில்லற சப்ஸ்கிரைபர் இருக்காங்க அந்த சேனலில். ஆனால் அவங்க எல்லா பேருமே வந்து என்னோடய கருத்துக்களுக்கோ என்னோடய பேச்சுக்கோ நான் சொல்ல போகிற விஷயம் என்ன விஷயமோ அதுக்கோ வந்து சேர்ந்த கூட்டம் இல்லை. நான் சினிமா பாடல்களுக்கு ஆடினதோ இல்லை சினிமா வசனங்களுக்கு வாயசைச்சதோ இல்லை காமெடிக்கு நான் வந்து ரியாக்ட் பண்ணதோ அதை விரும்பி தான் வந்திருக்காங்களே தவிர மற்றபடி நான் வந்து நேர்மையாக பேசுவேன், கருத்து சொல்லுவேன், தத்துவம் சொல்லுவேன் அப்படின்னு யாருமே வந்ததில்லை. ஆனால் அந்த இடத்துலையும் நான் சில விஷயங்கள் வந்து பேசுவேன். என்ன காரணம்னா நம்ம என்ன சொல்ல வந்தோம் அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து கடத்தி தான் தீரணும். அதுக்காக தான் நம்ம சேனல் ஆரம்பித்தோம். ஸோ நம்ம சேனல்லையும் நிச்சயமாக சினிமாவோட ரீல்ஸும் இருக்கும். அதுபோல் நம்ம எதை வந்து மெயின் கோராக வச்சு இங்கே சேனல் ஆரம்பித்தோமோ, எதை பேசணும் அப்படின்னு வந்தோமோ அதை நிச்சயமாக நம்ம பேசுவோம். அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்னடா அரசியல் பேசுவோமேன்னு சொல்லிட்டு அரசியலை விரும்பிட்டு வந்துட்டு அரசியல் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். நம்ம சேனல் அப்படி தான். இப்போ சாட்டை துரைமுருகன் இருக்கார், அருண் இருக்கார், வருண் இருக்கார், கிஷோர் இருக்கார், நம்ம பாண்டே இருக்காங்க, மரிதாஸ் இருக்காங்க, இன்னும் சில நண்பர்கள் எனக்கு பேர் சரியாக ஞாபகம் இல்லை, நிறைய நண்பர்கள் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து அரசியல் மட்டும்தானே பேசுகிறாங்க, அங்கே மட்டும் போய் எப்படி கூட்டம் சேருது அப்படின்னு சொன்னால் அவங்க வச்சுருக்கிற ஃபிங்கர் டிப்ஸ் டீட்டெயில்ஸ் நம்மள்கிட்ட வந்து இருக்காது. நான் வந்து நியூஸ் பேப்பரில் படிக்கிறது, நான் என்னோடய சொந்த அனுபவத்தில் அரசியல் வந்து எனக்கு என்ன பாதிப்பாக இருக்குது, நான் அரசியலை என்ன பார்வை பார்க்குறேன், எனக்கு தெரிஞ்ச இயற்கை என்ன, எப்படி இதுக்கு முன்னாடி இயற்கை எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி மாறுச்சு, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நான் நினைக்கிறேன், இதுக்கெல்லாம் வந்து எப்படி தீர்வு அப்படின்றத நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற என்னோடய பார்வையை தான் நான் அங்கே சொல்கிறேனே தவிர அவங்க அளவுக்கு வந்து ஃபிங்கர் டிப்ஸில் எல்லா டீட்டெயில்ஸும் வச்சு வரலாற்று ரீதியாக ஆவண பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக எனக்கு வந்து பேசுகிறதுக்கு தெரியாது, என்கிட்ட இல்லை அந்தளவுக்கு. ஸோ அதனால் முழுக்க முழுக்க அரசியல் மட்டுமே நாங்கள் பேசினேன் அப்படின்னு சொன்னால் சர்வைவல் பண்ண முடியாது. ஸோ சர்வைவல் பண்ணி ஆகணும் அப்படின்னா எல்லாம் பண்ணி தான் தீரணும். அதுக்கான வீடியோ தான் அந்த ரீல்ஸ்லாம். ஸோ அதை மன்னித்து மறந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. நன்றி, thank you.